முத்து அண்ட் மீனா ரொம்பவே பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னதான் நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் கடைசியில் அவங்களுக்கு வர்றது என்னவோ கெட்ட பேர் தான். இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ரோஹிணியை ஆஸ்பத்திரியில் பார்க்குறாங்க. அவங்க கிட்ட பேசுறாங்க. என்ன ரோஹிணி பையனை பார்த்தீங்களா, எப்படி இருக்கிறான் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நல்லா இருக்கிறான், எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி சொல்றாங்க. அங்க அவங்க அம்மா கிட்ட என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, நீங்க இருந்து கிளம்புமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஆனா டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு நாள்ல மறுபடியும் கட்டை பிரிக்கணும், நீங்க வந்து இங்கேயே பக்கத்துல எங்கேயாவது தங்கிருங்க அப்படின்ற மாதிரி தான் டாக்டர் சொல்றாரு. அப்ப முத்து மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா ரோஹிணியை வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. வீட்டுக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் பையனை போய் பார்த்து பேசுறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல டாக்டர் சொன்ன விஷயத்த அந்த அம்மா சொல்றாங்க. ரெண்டு நாள் கழிச்சு நாங்க கட்டுப்பிரிக்கிறோம், நாங்க இந்த ஆஸ்பத்திரியில தங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. அப்போ முத்து இருந்துகிட்டு தனியா நீங்க எப்படி இந்த பையனை பாத்துக்கிறீங்க, அதெல்லாம் ஒண்ணும் தேவை கிடையாது, நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அவங்களுக்கு அதிர்ச்சி. என்னடா அது உங்க வீட்டுக்கு கூப்பிடுறீங்க, இல்லப்பா வேணா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லம்மா இருக்கட்டும், நீங்க வந்து அங்க வந்து ஸ்டே பண்ணுங்க, ஒன்னு எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க, இல்லப்பா நான் எங்க வீட்டுக்கு போறேன், ஊருக்கு போறேன், இங்க நான் ஹோட்டல்ல தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவு சொல்லி பார்த்தாலும் மீனா முத்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தெரியல அவங்களுக்கு. ஒரு கட்டத்துல ஓகேப்பா வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இங்க வழக்கம் போல விஜயா நம்ம மீனாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஊர் சுத்துறா, முத்துவும் கூட சேர்ந்துதான் இந்த விஷயங்கள்லாம் பண்றான், அவளுக்கு சமைக்க வந்து கறி வலிக்குது. ரொம்ப நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள், ஒரு நாள் தான், ஒரு நாள் அவங்க சமைக்கலையா, அதற்கு வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு நாள் தான் அவ சமைக்கல, நீ ஒரு நாள் தான் சமைச்சிட்டு நீ இவ்வளோ வாய் பேசுறியா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு அண்ணாமலை. ஆனா என்ன கேட்டாலும் அவங்களுக்கு அறிவு வராது அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும், அண்ணாமலைக்கும் நல்லா தெரியும். அதனால தயவு செஞ்சு நீ மீனாவை குறை சொல்றதை விடு அப்படின்ற மாதிரி அவரும் சொல்றாரு. ஆனா அதை விஜயா வந்து விட மாட்டாங்க. அப்ப ரோஹிணிக்கு வந்து அங்க என்ன நடந்ததுன்னே தெரியல. ஆஸ்பத்திரில இருந்து இவங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாலும் போனும் ரீச் ஆக மாட்டேங்குது. அவங்க அந்த டென்ஷன்ல இருக்கிறாங்க. மனோஜ் வந்து சாப்பிடவா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது டென்ஷன் ஆயிடுறாங்க ரோஹிணி. ஏய் நீ உனக்கு வேணும்னா பசிச்சா நீ போய் சாப்பிடு, எனக்கு பசிச்சா நான் சாப்பிடுவேன்ல அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி சொல்றாங்க. நீ வந்தாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, ஏன் மனோஜ் உனக்கு ஒரு தடவை சொன்னா அறிவு வராதா, நீ போய் சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு மனோஜ் காலையில ஒரு போன் வந்தது, அதுல இருந்து நீ டென்ஷனாவே இருக்கியே, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, ஆகா எங்க நம்மளே வெளியே விஷயத்தை லீக் பண்ணிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இல்ல மனோஜ், இப்ப நான் உனக்கு சாப்பிட வரணும் அவ்வளவுதானே, நான் உனக்கு சாப்பிட வரேன் உன் கூட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு சரியான சர்ப்ரைஸ், யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். மீனா வந்து வாசல்ல நிக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து மீனாட்ட கேட்கிறாரு, என்னம்மா என்னாச்சு, போன வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இது சாதாரண ஃபீவர் தான் மாமா, மூணு நாள் டேப்லெட் சாப்பிட்டா சரியா போயிடும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொன்னாங்க. எங்கம்மா முத்துவை காணும் அப்படின்னு சொல்ல, மீனா பின்னாடி பின்னாடி பாக்குறாங்க. முத்து வரானாமா என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, ரோஹிணியோட அம்மா வந்து நிக்கிறாங்க. ரோஹிணிக்கு வந்து சரியான ஷாக்கு, என்னடா இது நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டா இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி ஒரு நிமிஷம் வாயடிச்சு போயிட்டாங்க, அவங்களுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அப்போ விஜயா வந்து இவங்களை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க, இவங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாது, தங்கக்கூடாது, வெளியே போய் தங்கிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்றாங்க. வீட்டுல உள்ள எல்லாரும் யாருக்கு ஃபேவரா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அம்மாவுக்கு தான் ஃபேவரா இருக்கிறாங்க. அதுவும் மனோஜ் பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா சொன்னாரு, நான் வந்து ரோஹிணியை காணும் தேடி போகும்போது எனக்கு இவங்க தான் ஆறுதல் சொன்னாங்க, இவங்க வேணா இருந்துட்டு போட்டும் அப்படின்ற மாதிரி மனோஜ்.
அண்ட் ரவி அப்புறம் சுருதி இவங்க எல்லாரும் சேர்ந்து விஜயாவுக்கு எதிராக அடிக்கும் போது விஜயாவால் பெருசாக எந்த ஒரு விஷயம் பண்ணலை, பண்ண முடியலை. அதான் நிதர்சனமான உண்மை. அப்படியே ரோஹிணி கிட்ட சொல்றாங்க, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, ஒரு நாள்ல இன்னைக்கே உங்க வீட்டை விட்டு வெளியே போகணும், அதற்காக என்ன வேணா பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு என்ன ஆன்ட்டி பண்ண தெரியும் அப்படின்ற மாதிரி ரோஹிணி கேட்க, உனக்கு தான் நிறைய ஐடியா இருக்குல்ல, ஏதாவது ஒரு ஐடியாவை எடுத்து விட்டு அவங்கள வெளியே வீட்டை விட்டு துரத்துற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு எபிசோட நடந்த சம்பவங்கள் இவ்வளவுதாங்க. Thank you for வாட்சிங்.